Limerick and welcome to
Ilakkiyam literature.
limerickன்ற இந்த போயட்டிக் ஃபார்ம் வந்து ஒரு லைட் ஹார்ட்டட் போயட்ரின்னு சொல்லலாம். இதை வந்து நகைச்சுவையான சுச்சுவேஷனில் வந்து இந்த போயட்ரியை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த போயமில் அஞ்சு லைன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் யூஸ் பண்ணியிருக்கிற ரைமிங் ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஏ பிபிஏன்ற ரைமிங் ஸ்கீம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதோடைய டிப்பிக்கலான ஃபீச்சர்ஸை பற்றி சொல்லணும்னா ஒரு நகைச்சுவை உரிய வேர்ட் பிளேயாக வந்து சொல்லலாம். அதாவது விட்டி வேர்ட் பிளேவாக வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு அப்சர்டு சுச்சுவேஷனில் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த போயமோடைய எண்ட் லைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்டோட வந்து எண்டாக இருக்கும். இதுக்கு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும்னா எட்வர்டு லேயரோடைய There was an old man with a beardன்ற போயத்தை வந்து சொல்லலாம்.